இல்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அஹ்ஸன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில ஸாலிஹா வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். என்னை கவர்ந்த இஸ்லாம் என்ற தலைப்பில் ILAYANGUDI சமூக நீதி பேரவை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய வருகையையும் எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்றும், அதன் மூலமாக இறைவன் இறுதி வேதமாக இறக்கியருளியிருக்கக்கூடிய திருக்குரானினுடைய செய்தியையும் இறுதி தூதராகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் நெறியையும் தாமும் பின்பற்றி இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லி இறைவன் கூறியிருக்கக்கூடிய அந்த மிகச்சிறந்த காரியமாக அந்த காரியத்தை செயலாற்றக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஆக்கி அருள வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இரவு நேரம், குளிர்காலம், சகோதரர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். இங்கே வருகின்றிருக்கக்கூடிய நம்மிலே பலர் முஸ்லீம் அல்லாதவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற தூய எண்ணம் உடையவர்களாகத்தான் நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆனால் நான் உங்களுக்கு முன்னால் சுருக்கமாக சொல்லக்கூடிய செய்திகளிலே முதன்மையாக சொல்ல வேண்டிய செய்தி, நீங்கள் எந்த மார்க்கத்தை நம்முடைய வாழ்வில் நெறியாக நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோமோ, எந்த மார்க்கத்தை உலக மாந்தர்கள் அனைவருக்கும் சொல்லாலும் செயலாலும் எடுத்து சொல்லி அழைக்க வேண்டும் என்று நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ, அந்த அறச்செயலை, அந்த அழைப்பு பணியை நம் வாழ்க்கையினுடைய முதன்மை பணியாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை, ஏனென்றால் நீங்கள் திருக்குரானை நாம் படித்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை படித்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்வோம், இந்த அழைப்பு பணியை முஸ்லீம் அல்லாதவர்களிடம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணிக்குத்தான் எல்லா நபிமார்களும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுக்கும் இறக்கப்பட்ட வேதமும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. இது எல்லாவற்றிலும் மிக சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவம் உம்மத்தை முஸ்லிமாவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறதனுடைய பொருளை நீங்கள் அறிவீர்கள். ஏனென்றால் இறைவனுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இறைவனுடைய தூதர் என்று மட்டும் ஏற்றுக்கொள்வதில்லை, இறுதி தூதர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல இறைவனுடைய இறுதி வேதமாகிய குர்ஆனை இறுதி வேதம் என்று நம்பிக்கை கொள்கின்றோம். இந்த இரண்டு நம்பிக்கையுமே நமக்கு மூன்றாவது ஒரு கடமை நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை அது திட்டவட்டமாக சொல்லுவதை நாம் அறிவோம். இதுக்கு பெரிய ஆராய்ச்சியோ இதுக்கு பெரிய விளக்க உரையோ நமக்கு தேவையில்லை. என்றால் இறுதி வேதம் வந்து விட்டது, இறுதி தூதர் வந்து விட்டார்கள், இறுதி வேதம் சொல்லிவிட்டது. இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம், அதை அங்கீகரித்து கொண்டோம் என்று இந்த இறுதி இறை செய்தி வேத செய்தி வந்து முற்றுப்பட்டு விட்டது. அதற்கு பின்பு இந்த செய்தியை மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பொறுப்பும் கடமையும், சொல்லாலும் செயலாலும் எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்பும் கடமையும் உம்மத்தை முஸ்லிமாவாகிய நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று ஒரு பெரிய கைச்சேதமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பல முஸ்லிம்கள் தொழாமல் இருக்கிறோம். ஆனால் அவரிடம் கேட்டால் ஒரு முஸ்லீம்னா அஞ்சு நேரம் தொழணுங்கன்னு அவருக்கு தெரியும். நோன்பு வைக்காம, ஹஜ்ஜு செய்யாமல், ஜக்காத்து கொடுக்காம, இன்ன பிற கடமைகள் செய்யாமல் நிறைய முஸ்லீம்கள் இருக்காங்க. இல்லை அவங்களிடம் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாம் நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜு செய்யணும் என்று அவர்கள் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது, முதல்ல ஈமானின் பக்கம், இறை நம்பிக்கையின் பக்கம் அந்த மக்களின் மீது அழைப்பு கொடுப்பது நம் மீது கடமையா என்று கேட்டால் பெரும்பான்மையான முஸ்லிம்கள் அது கடமை என்று கூட உணரவில்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே, இறுதி ஹஜ்ஜிலே, நான் இந்த சென்ற ஆண்டு ஹஜ்ஜு செய்யும் பொழுது என்னுடைய சக தோழர்களுக்கெல்லாம் இந்த செய்தியை நான் சொல்லியிருக்கின்றேன். என்னிடம் பயணித்தவர்கள், என்னிடம் பழகியவர்கள், என்னிடம் சேர்ந்து ஹஜ்ஜு பயணம் செய்தவர்கள், அவர்களிடமெல்லாம் சொல்லியிருக்கின்றேன். ஹஜ்ஜிலே இரண்டு செய்திகள் இருக்கிறது. ஒன்று, முஸ்லிம்களுக்கு ஒரு நற்செய்தி இருக்கிறது. யார் தூய எண்ணத்துடன் இந்த ஹஜ்ஜு கிரியைகளை முறையாக நிறைவேற்றி வருகிறாரோ அன்று பிறந்த குழந்தையை போல வருகிறார். இன்னொரு முக்கியமான வசியத்து இருக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரே ஹஜ்ஜு ஹஜ்ஜத்துல் விதா, ஒரு ஹஜ்ஜு தான். அந்த ஹஜ்ஜில் அவர்கள் ஒரு வசியத்தை செய்திருக்கிறார்கள். என்ன வசியத்? இஸ்லாத்தின் அடிப்படையான செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களிடம் இந்த செய்தியை சொல்லுங்கள் என்ற வசியத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஹஜ்ஜிலும் நாம் இந்த வசியத்தை நினைவு கூறுகின்றோமா? அரஃபா பெருவழியிலே அதை நினைவு கூர்ந்து இருக்கின்றோமா என்று எத்தனையோ ஹஜ்ஜுகள் செய்திருக்கக்கூடிய ஹாஜிகளிடம் கேட்டு பார்த்தேன். பெரும்பான்மையானவர்கள் இல்லை, நூறு சதவீதம் அவர்களுக்கு அந்த பற்றிய கவலை, அந்த பற்றிய எண்ணம் அரஃபா பெருவெளியிலே வந்ததில்லை. பாவ மன்னிப்பு தேடி இருக்காங்க, நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. ஆகையினால் நம்மளுடைய அந்த ஹஜ்ஜு கடமையில் கூட நம் மீது விதியாக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்ம இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வசியத்தாக சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்ன சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்தவர்கள் வராதவர்களிடம் செய்தியை சொல்லுங்கள். இன்னொரு செய்தியை சொல்லி நான் முடிக்கின்றேன். இந்த இந்த நம்ம நாட்டில் வந்து பல பிரச்சனைகள் முஸ்லீம் சமூகத்தில் நடந்திருக்கு சமீப காலங்களில். பாபரி மஸ்ஜிதை டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ஹஜ் காஷ்மீர் அதை எடுத்துட்டாங்க. காமன் சிவில் கோடை நோக்கி பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். வக்ஃபு சொத்துக்கள் அவர் நினைத்ததை போல திருத்தங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் செஞ்சிருக்காங்கங்க. எல்லாத்திலும் கிட்டத்தட்ட அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்கங்க. ஒரு விஷயத்துல மட்டும் அவங்க தோல்வி கண்டு இருக்கிறார்கள். ஹர்வா வாபசி என்று சொன்னார்கள், தாய் மதத்திற்கு திரும்புதல் என்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டார்கள். அந்த முயற்சியிலே அவர்கள் படுதோல்வி அடைந்தது மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கு சென்றவர்களை திரும்பவும் அழைக்கக்கூடிய, திரும்பவும் தாய் மதம் திரும்பக்கூடிய அந்த பணியிலே மிகப்பெரிய தோல்வியை கண்டார்கள். அல்ல எந்த என்பதை நீங்கள் ரஹமத் நகர் மீனாட்சிபுரத்தில் இருந்து அந்த கேரளாவை சேர்ந்த அந்த பெண்மணியினுடைய பேர் என்ன, ஹிதாயவா, அவர்கள் வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வகுப்பாத சக்திகள், பாசிஸ்டுகள், பாசிச அரசாங்கம் தோல்வி கண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த தாவா பணியை நிறுத்துவதற்காக அவர்கள் செய்த முயற்சிகள் தான் தோல்வி கண்டிருக்கிறது. இது ஒரு செய்தியை சொல்லுகிறது. முஸ்லிம்களாகிய நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. நீங்கள் எந்த ஒரு பணியை செய்தால் நான் உங்களுடன் இருப்பேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஏனைய இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் வாக்களித்தானோ அந்த பணியை நாம் செய்யும் பொழுது இறைவன் நமக்கு துணையாக இருக்கிறான், இறைவன் வெற்றி அளிக்கிறான் என்ற செய்தி இருக்கிறது. அது ரஹமத் நகரில் இருந்து அந்த கேரளாவினுடைய அந்த ஹாதியா வரை நடந்திருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியமிக்கவர்களே, முஸ்லிம் சமூகத்தினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கல்வியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறோம், நம்மளுடைய அடையாளங்கள் கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, நம்மளுடைய கண்ணியம் மதிப்பற்றதாக ஆகி கொண்டிருக்கிறது. இது எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையான காரணம் நாம் எந்த ஒரு பேனா இருக்கு, இந்த பேனா நல்லா அழகா பிரமாதமான பேனாங்க இது, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, நல்ல கம்பெனி எல்லாமே நல்லா இருக்கு, ஆனால் இது எழுதாதுன்னு சொன்னால் பிரயோஜனம் இல்லை. அதுபோல தான் முஸ்லிம்கள் நல்லா தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், எல்லா கடமைகளையும் செய்கின்றோம். ஆனால் முஸ்லிம் உம்மா தோற்றுவிக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? கதாலிக்க ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தன் லி தகூனு சுகதா அலன்னாஸ் வ யகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா என்று கூறுகிறார். உங்களை நடுநிலைமை மிக்க நீதிமிக்க சமுதாயமாக உங்களை ஆக்கியிருக்கின்றோம். உங்கள் மீது இறை தூதர் எவ்வாறு சான்றாக திகழ்ந்தார்களோ அதுபோல இந்த மனித குலத்திற்கு சான்றாக திகழ வேண்டும் என்பதற்காக இந்த இந்த எந்தெந்த நோக்கத்துக்காக உம்மத்தை முஸ்லிமா இறைவன் வந்து ஆக்கியிருக்கின்றானோ அந்த நோக்கத்தையே நாம் மறந்தவர்களாக இருப்பதின் விளைவுகளைத்தான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனிமேலாவது நம்மளுடைய எல்லா கடமைகளையும் விட முதன்மை கடமையாக, ஆகவே எல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்கன்னு சொல்ல நாம் தயாராக இல்லை. சொல்லாலும் செயலாலும் நாம் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நிறைய மக்கள், ஆண்களும் பெண்களும் இங்கே குழுமி இருக்கிறோம். ஆனால் முஸ்லீம் அல்லாதவரிடம் நான் ஏன் வட்டி வாங்குறதில்லைன்னு முஸ்லீம் அல்லாத நம்ம சொல்கிறதில்லை. இறைவன் தடுத்து இருக்கிறான், எனவே நான் வட்டி வாங்குறதில்லை. வட்டி வாங்கல என்னென்ன கொடுமைகள்லாம் இருக்குது, அது மட்டுமல்ல இதை செய்தால் மறுமையில் என்ன உனக்கு தண்டிப்பான். வட்டி வாங்காமல் எவ்வளோ வியாபாரம் பண்ணுறவங்க நீங்கள் இருக்கீங்கல்ல, சக வியாபாரிகளை யாராவது இதை எடுத்து சொல்லியிருக்கமான்னு யோசித்து பாருங்க. எத்தனையோ பேர் உண்மையை மட்டும் பேசக்கூடியவங்க இருக்கிறோம். நான் ஏன் பொய் பேசுவது இல்லை என்ற செய்தியை முஸ்லீம்களான சொல்லியிருக்கிறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ குடும்பங்களிலே நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த காரியங்களை நாம் எதுக்கு செய்கின்றோம், இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ன என்ற விஷயத்தை சொல்லுவதுதான் அடிப்படையான அழைப்பு பணி. அந்த அழைப்பு பணியை நாம் அனைவரும் செய்வதற்கு எல்லாம் வல்ல ஏக இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, யாரை கூப்பிடு, நீங்களே கூப்பிடுறீங்களா? வாஹருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ஒரு ஈமானிய அமர்வில் ஒரு எழுச்சியூட்டக்கூடிய ஒரு உரையை ஆற்றியுள்ளார்கள். அவர்களுக்கு எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் பேசுவாங்க, அவ்வளோ விஷயம் சொல்லுவாங்க. நம்ம காலத்தின் சூழல் கருதி ஷார்ட்டாக முடிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சியில் நமக்கு சிறப்பு பேச்சாளராக சகோதரர் ஆறு பழனியப்பன் என்ற முகமது முஜாஹிது வந்து வருகை தந்துள்ளார்கள். மேடையில் மற்றவங்களை முதல்ல அறிமுகப்படுத்தியாச்சு, அவங்கள இப்போ நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பனுடைய சகோதரர். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியில் சகோதரி சசிகலா என்ற நஸ்ரீன் ஃபாத்திமா உங்களிடம் சுருக்கமாக செய்தியை கூறுவார்கள்.